2026இல் விஜய் முதல்வராக முடியுமா என்பது தான் இன்றைக்கு அதிகம் முன்வைக்கப்படும் முக்கியமான கேள்வி. அவருக்கு சாதகமாக களம் உள்ளதா அல்லது எதிராக உள்ளதா? இது பற்றி தேர்தல் வெற்றி தோல்விகள் குறித்து 25 ஆண்டுகளாக களத்தில் சர்வே எடுத்து அனுபவம் பெற்ற திருநாவுக்கரசு சில விஷயங்களை முன்வைத்துள்ளார். இவர் லயோலா கல்லூரி சார்பாக எடுக்கப்படும் கருத்து கணிப்பு குழுவில் இயங்கியவர். இப்போது ஐபிடிஎஸ் என ஒரு தனி நிறுவனத்தை நடத்தி வருகிறார். 2026 விஜய் தமிழ்நாட்டில் முதல்வராக வரமாட்டார். அவரது கட்சி 2026 தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய கட்சியாக உருவெடுக்காது. அவரது அரசியல் வருகையை யார் எதிர்பார்த்து இருந்தார்கள் என்றால் அவரது ரசிகர்கள்தான். அதைவிட்டால் தமிழ்நாட்டில் 30 வயதுக்கு கீழாக உள்ள பெண்கள் விஜய் அரசியலுக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அவர் கழகம் என்ற சொல்லை கட்சிக்கு பயன்படுத்தியதே தவறு. அதன் மூலம் அவர் திராவிட கட்சிகளின் வரிசையில் சேர்ந்துவிட்டார். அவர் அந்த வார்த்தைக்கு பதிலாக புதியதாக ஏதாவது யோசித்திருக்க வேண்டும். கழகம் என்று சொல்லிவிட்டாலே அவர் திமுக அதிக வரிசையில் நின்றுவிடுகிறார். அவர்களை எதிர்க்காமல் கட்சியை வேறு திசையில் எப்படி நடத்த முடியும்? இன்று ஊழல் பற்றி சினிமாவில் பேசலாம். அரசியலில் அந்த கொள்கை பெரிதாக எடுபடாது. விஜய் ரசிகர் கட்சிக்கு செலவழிக்கிறான் என்றால் எப்படி செலவழிப்பான்? சொந்த காசை போட்டு கட்சிக்கு உழைப்பானா? ஆக அந்த ஊழல் எதிர்ப்பு என்பது கட்சிக்குள்ளாகவே எடுபடாது. அவர் தவறான தருணத்தில் கட்சியை தொடங்கி உள்ளார். இங்கே ஏற்கனவே ஒரு வாக்கு வங்கி உள்ளது. சீமானுக்கு என்று ஒரு வாக்கு வங்கி உள்ளது. அதைப்போல் அண்ணாமலை வருகைக்கு பின் பாஜகவுக்கு ஒரு வாக்காளர்கள் உள்ளனர். அதைப்போல் அதிமுக திமுகவுக்கு என்று பலமான வாக்கு வங்கிகள் உள்ளன. இதில் யார் வாக்கு வங்கியை காலி செய்வார் விஜய்? சிலர் சீமான் வாக்குகள் விஜய்க்கு போகும் என்கிறார்கள். நிச்சயம் போகாது. நான் அடித்துச் சொல்கிறேன். சீமான் ஒரு சித்தாந்த அரசியலை முன்னெடுத்து அதற்கான இளைஞர்களை தன் பக்கம் இழுத்து வைத்துள்ளார். ஒரு காலத்தில் என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் என்று முன்னாள் திமுக தலைவர் மு. கருணாநிதி சொன்னாலே திமுக தொண்டர்கள் உணர்ச்சிவசப்படுவார்கள். அதைப்போல சீமான் பேச்சுக்காக அவரது கட்சியில் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் உள்ளனர். அவர்களை எப்படி விஜய் ஈர்ப்பார்? அது முடியவே முடியாது. இன்றைக்கு சீமானைப் போலவே நாம் தமிழர் கட்சியில் 1000 சீமான்கள் உருவாகிவிட்டனர். அவர்கள் அனைவரும் சீமானின் வழித்தோன்றல்கள். அவர்கள் விஜய் பக்கம் வரமாட்டார்கள். அது தவறான கணிப்பு. தமிழ்நாட்டில் 6.5 கோடி வாக்காளர்கள் உள்ளன. இதில் ஏற்கனவே கட்சி ரீதியாக பிரிந்துள்ளவர்கள் இருக்கிறார்கள். இப்படி 80 விழுக்காடு வாக்குகள் கட்சி ரீதியாக முன்பே பிரிந்துள்ளன. அதில் 20 விழுக்காடு பேர்தான் தனியே கட்சி சார்பு இல்லாமல் இருக்கிறார்கள். புதிய தலைமுறை வாக்காளர்களில் பல நடிகர்களின் ரசிகர்கள் உள்ளன. அஜித், விஜய், சூர்யா, ரஜினி என்று தனித்தனியே ரசிகர்கள் பிரிந்துள்ளனர். விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்து ஒரு கட்டத்திற்கு மேல் அதிமுகவுடன் கூட்டணி வைத்ததால்தான் அவர் எதிர்க்கட்சி தலைவர் அளவுக்கு ஆனார். அன்று விஜயகாந்த் கூட்டணிக்காக அதிமுக காத்திருந்தது. இன்றைய அரசியல் களத்தில் அப்படி எந்த கட்சியும் விஜய் வருகைக்காக காத்திருக்கவில்லை. 2026 தேர்தல் களத்தில் விஜய் ஒரு பக்கம் இருந்தால் மற்றொரு பக்கம் ஆளும் கட்சியின் சார்பில் உதயநிதிதான் இருப்பார். என் கணிப்பின்படி 2025ஆம் ஆண்டு கடைசி 6 மாதத்திற்கு உதயநிதி முதல்வராக கூட இருக்க வாய்ப்பு உள்ளது. அப்படி அவர் முதல்வராக அல்லது துணை முதல்வராக அமர்த்தப்பட்டால் நேரடியாக தேர்தல் களம் உதயநிதி vs Vijay என வரும். அப்போதும் கூட பெரிய அளவுக்கு விஜயின் கட்சிக்கு சீட்டுகள் கிடைக்காது. விஜய் தொடங்கி உள்ள கட்சி இன்னும் 6 மாதங்கள் வரை பெரிய அளவில் ஆக்டிவ் ஆக இருக்காது. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து ஒரு சமநிலை வந்த பின் கட்சி பணிகளை விஜய் தொடங்குவார். அதற்கு வருகின்ற ஜூன் மாதம் வரை ஆகிவிடும். இன்றைக்கு உள்ள நிலைமையை வைத்து ஆராய்ந்தால் 3 விழுக்காடு வாக்குகள் வரை அவரது கட்சி பெறலாம். அதுவும் ரசிகர்கள் ஓட்டுதான். எனது கணிப்பின்படி விஜய்க்கு தமிழ்நாட்டில் அரசியல் எதிர்காலம் பிரகாசமாக இல்லை. வெளிப்படையாக பேசுவோம். ஒரு கட்சி ஒரு தேர்தலை சந்திக்கிறது என்றால் அதற்கு சுமார் குறைந்தது 5000 கோடி ரூபாய் தேவை. அந்தளவுக்கு பணபலம் உள்ளவரா விஜய்? அவருக்கு யார் செலவழிப்பார்கள்? அவருக்கு உதவப் போகும் அந்த பணக்காரர்கள் யார்? அவர் பாஜக பக்கம் இல்லை, திமுக பக்கம் இல்லை, அதிமுக பக்கமும் இல்ல. அப்படி என்றால் இவருக்கு பின்னால் உள்ள பண முதலைகள் யார்? அதை முடிவு செய்யாமல் இவரது வெற்றியை முடிவு செய்ய முடியாது என்கிறார். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.